வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பசும்பாலில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த செய்யக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்கில் முக்கியமானது தான் பால். பால் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் ஆரம்பித்து பெரியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். பெரும்பாலும் முழுமையான உணவு அப்படின்னு குறிப்பிடக்கூடிய இந்த பசும் பாலில் வந்து புரதம், vitamin A, vitamin B1, B2, B12, vitamin D, magnesium, potassium போன்ற அடிப்படையான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. தாதுக்கள், விட்டமின்கள், கொழுப்புகள், புரதம், கார்போஹைட்ரேட்டுகள் என போதுமான அளவுக்கு ஒரு எனர்ஜி ட்ரிங்க்குக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே பாலில் வந்து இருக்குது. ஸோ இது முழுமையான ஊட்டச்சத்துக்களை நமக்கு கொடுத்து என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகளை கொடுக்குதுன்றதை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ் படி நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். பசும் பால் எலும்புகள் மற்றும் தசைகளை உங்களுக்கு வந்து வலுப்படுத்தும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பசும்பாலில் வந்து கால்சியம் வந்து இருக்குது. எலும்புகள் மற்றும் தசைகளினுடைய வளர்ச்சி இதன் மூலமாக மேம்படும். இது தசை வலிமையுமே மேம்படுத்தும். இதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி, கீழ்வாதம் போன்ற எந்த மாதிரியான அபாயமாக இருந்தாலுமே அது வந்து வராமல் முன்னாடி தடுத்துக்கலாம். எலும்புகளை வலுப்படுத்திக்கலாம். எலும்பு சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணிக்கலாம். மேலும் பசும்பால் இருக்கக்கூடிய கால்சியம் போன்ற பாஸ்பரஸ் போன்ற விட்டமின் டி, மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே உடலினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்குமே உதவிகரமாக இருக்கும். அப்போ தசைகளையும் ஆரோக்கியமாக வைத்துக்கலாம், நரம்புகளையும் வலுப்பெற வைத்துக் கொள்ளலாம், எலும்புகளையும் வலுப்பெற வைத்துக் கொள்ளலாம், பற்களையும் வலிமை பெற வைத்துக் கொள்ளலாம். இதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். பசும்பால் வந்து நீரிழிவு நோயினுடைய அபாயத்தை வந்து நமக்கு குறைக்கும். நாள் ஒன்றுக்கு ஒரு டம்ளர் பசும்பால் நம்ம வந்து எடுத்துக்கிறோம்னு வச்சுங்களேன், இது வந்து நம்மளுடைய பிளட்டில் இருக்கக்கூடிய சுகரோடைய அளவை பராமரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பசும்பால் இருக்கக்கூடிய அத்தியாவசியமான விட்டமின்கள், தாதுக்கள் உடல் உணவை ஒழுங்காக நமக்கு வந்து கரெக்டாக எடுத்துக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதன் விளைவாக உடலில் குளுக்கோஸ் மற்றும் இன்சுலினுடைய அளவுகள் சரியான முறையில் வந்து பராமரிக்கப்படும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிளட்டில் இருக்கக்கூடிய சுகருடைய அளவு வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணப்படும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் நமக்கு இந்த பசும்பால் வந்து ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். சிறந்த மூளை வளர்ச்சிக்கு பசும்பால் வந்து உதவிகரமாக இருக்கும். மூளை வளர்ச்சிக்கு பால் சிறந்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலில் இருக்கக்கூடிய விட்டமின் பி வந்து நரம்புகளை அமைதிப்படுத்துறது மட்டும் இல்லாமல் சரியான தூக்க சுழற்சிகளுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அப்போ விட்டமின் B12 வந்து மூளையினுடைய கூர்மை மற்றும் நினைவாற்றலை நேரடியாக நமக்கு மேம்படுத்தும். இதனால் ஒட்டுமொத்த மூளை வளர்ச்சியும் மேம்படும். குறிப்பாக குழந்தைகளினுடைய மூளை வளர்ச்சிக்கு பசும்பால் வந்து ஹெல்ப் பண்ணும். இதனால தான் குழந்தைகள் வந்து வளரக்கூடிய காலகட்டங்களில் பசும்பால் மற்றும் அந்த பால் சார்ந்த பொருட்கள், மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கும் முதியவர்களுக்குமே பால் வந்து இந்த பசும்பால் ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். ஸோ இதை எடுத்துக்கொள்ளும் போது எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நம்ம வந்து சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். அப்போ மூளை நரம்புகள் வெகுவாக தூண்டப்பட்டு பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் நமக்கு எதுவும் வராது. மூளை செல்களும் நமக்கு வந்து புதுப்பிக்கப்படும்.
பசும்பால் நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து வலுப்படுத்தி நமக்கு எந்த நோயுமே வராமல் தடுக்கும். பசும்பால் வந்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த செய்து, இதுக்கு காரணம் இதில் இருக்கக்கூடிய இம்யூனோகுளோபின்கள், லாக்டோபெரின் மற்றும் ப்ரோபயோட்டிக்களினுடைய உள்ளடக்கம். ஸோ இதன் காரணமாக தான் தொற்று நோய்களை எதிர்த்து போராடுவதற்கு உதவக்கூடிய அந்த இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே குணப்படுத்திடும் பசும்பால். அதே போல் சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை வராமல் தடுக்கிறதுக்கு அந்த இம்யூன் சிஸ்டத்தை ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையுமே நம்ம வலுப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் பசும்பால் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த பசும்பாலில் வந்து இம்யூனோகுளோபின்கள், ஆன்டிபயோட்டிக்கள் இருக்குது. இது வந்து நம்மளுடைய உடல் வந்து வைரஸ்கள், பாக்டீரியாக்கள், நச்சுக்கள் போன்ற தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த கிருமிகளிடமிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் பசும்பாலில் இருக்கக்கூடிய லாக்டோபெரின் அப்படின்றது பாக்டீரியா எதிர்ப்பு, வைரஸ் எதிர்ப்பு, பூஞ்சை காளான் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் பண்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு புரதம். ஸோ இந்த ப்ரோபயோட்டிக் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய குடல்களில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள். அப்போ நமக்கு உடலை ஒட்டுமொத்தமாக பராமரிக்கிறதுக்கெல்லாம் இந்த வகையில் வந்து பசும்பால் வந்து நமக்கு ஏற்றதாக இருக்கும். இப்போ பசும்பால் வந்து ஆயுர்வேதத்தின்படி எந்த நேரத்தில் குடிக்கிறது வந்து உங்களுக்கு நல்லது, சிறந்த நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே நீங்கள் வந்து இந்த டீ, காஃபி, பால் இதெல்லாமே வந்து காலையில் வெறும் வயிற்றில் குடிக்காதீங்க. அது வந்து வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளக்கூடியதே கிடையாது. வேணும்னா நீங்கள் காலை உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம், மதிய உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம், இரவு உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம், எப்படிப்பட்ட உணவுகளாக இருந்தாலும் அதை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த உணவுகளை செரிமானம் செய்கிறதுக்கான ஒரு எனர்ஜி ட்ரிங்காக தான் டீ, காஃபி, இந்த பாலெல்லாம் கூட எடுத்துக்கணும். அப்போ நீங்கள் இரவு தூங்குவதற்கு முன்னாடி பசும் பால் குடிக்கிறது உங்களுக்கு வந்து சிறந்ததாக இருக்கும். இதனால் தூக்கம் வந்து உங்களுக்கு மேம்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பாலில் வந்து மயக்கமடைய வைக்கக்கூடிய பண்புகள் இருக்கிறதால நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை உங்களுக்கு தளர்த்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடக்கக்கூடிய தன்மை, தூக்கமின்மை இதெல்லாத்தையும் சரி பண்ணிட்டு உங்களுக்கு அந்த செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்களை வந்து சுரக்க வச்சு இயல்பாகவே உங்களுடைய மனதை அமைதிப்படுத்தி தூக்கத்தை வந்து வரவழைக்கும். அப்போது இதில் வந்து கால்சியம் உறிஞ்சுதல் வந்து குறைவாக இருக்கிறதால இரவு நன்றாக நீங்கள் வந்து உணர்வீங்க. உங்களுடைய தசைகள் வந்து இரவு நேரங்களில் நன்றாகவே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். தசைகளை வந்து வளர்க்க விரும்புகிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பால் குடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உடல் எடையை வந்து கொண்டு போகணும், உடல் எடை வந்து இன்னும் இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தசைகளை வந்து வளர்க்கணும் அப்படின்னு விரும்புறீங்கன்னா காலையில் நீங்கள் பால் குடிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து எப்போதுமே இரவு நேரங்கள், அதாவது உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பால் குடிக்கிறது அந்த உணவுகளை செரிமானம் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே போல் நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பால் குடிச்சிட்டு தூங்குனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய தூக்கத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பால்களில் உங்களுக்கு வேண்டியது போல் நீங்கள் இந்த மாதிரி லவங்க பொடி அல்லது அந்த குங்குமப்பூ, அப்புறம் அந்த மிளகு பொடி, சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாமே நீங்கள் எப்படி வேணால் கலந்துக்கலாம். நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஏலக்காய் கூட கலந்து எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாமே நமக்கு பிடித்த மாதிரி பால்களை எடுத்துக்கொள்வதற்கான வழிவகைகள் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பசும்பால் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.